அரசு அலுவலகங்களுக்கு வரும் பொதுமக்கள் அதிகாரிகளால் சந்திக்கும் அனுபவம் என்ன என்பது குறித்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதி மக்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இப்போ அரசு அலுவலகங்களில் போய் மனுக்கள் ஏதாவது நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கான தீர்வு வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. கேஸ் ஆன்லைனில் ஏதாவது அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணாலுமே கூட நம்மள அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது. இப்போ நம்ம நார்மலான மக்களுக்கே இப்படி இருக்கு அப்படின்றப்ப அரசு அலுவலகங்கள பிரச்சனைகளை நாடி போறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு.
மக்கள் வந்து அலகழிக்கப்படுகிறார்கள். நேரில் போய் வந்து அந்த ஆன்லைனில் மனு வாங்கினாலும் நேரில் போய் கவனிக்கப்பட வேண்டியதை கவனிச்சா மட்டும்தான் அந்த மனு வருது. அதுக்கு ரெண்டு மூணு மாதம் காலதாமதம் ஆகுது. அரசு அலுவலகம் இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆன்லைனில் ஆன் ஆன பிற்பாடு திரும்பி வந்து நம்ம அந்த ஆஃபீஸில் அந்த ஆஃபீஸை போய் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பும் இல்லாமல் இருக்குது. எத்தனை நாளில் வந்து பண்ணுறாங்க போகிறாங்க அப்படிங்கிறது சரிவர பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்குது.
எத்தனை வாட்டி அரசு அலுவலகங்களுக்கு போனாலும் ஒரு அதிகாரி கூட சீட்டில் இருக்கிறது கிடையாது. ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் பல மாதங்களாக தீர்க்கப்படாமல் இருக்கு. இதெல்லாம் இதுக்கான ஒரு தக்க நடவடிக்கை இந்த அரசு எடுக்குமா என்று கேட்டால் அதுக்கு என்ன பதில்னு எங்களுக்கும் தெரியல, அந்த அரசு அதிகாரிகளுக்கும் தெரியல.
அரசு அலுவலகங்களில் சந்திக்கும் அனுபவம் குறித்து ஆத்தூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட்.